அல் அஸ்லாஃப் முன்னோர்கள் நினைவுமன்ற தலைவர் எம் எச் எம் நியாஸ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் எம் ஜுஹைர் பிரதம அதிதியாக கலந்து கொண்டார். தொழில் அதிபர் ஏ எச் எம் மாஹிர் கௌரவ அதிதியாக கலந்து கொண்டார். கம்பளை ஜாஹிரா கல்லூரி மாணவிகளின் வரவேற்பு கீதம் இடம்பெற்றது. அல் அஸ்லாஃப் முன்னோர்கள் நினைவுமன்ற தலைவர் எம் எச் எம் நியாஸ் வரவேற்புரை நிகழ்த்தினார். நினைவு பேருரையை கொழும்பு பல்கலைக்கழக சிரேஷ்ட விரிவுரையாளர் எம் எம் சாபிர் நிகழ்த்தினார். நிகழ்வில் கலந்து கொண்ட sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரவுஃப் ஹக்கீம், யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஏ சி நஜிமுதீன் ஆகியோர் உரையாற்றினர். மர்ஹூம் கலாநிதி பதியுத்தீன் மஹ்மூதின் வாழ்க்கை வரலாறு கையேடும் வழங்கி வைக்கப்பட்டது. கலந்து சிறப்பித்த அதிதிகளுக்கு நினைவுச் சின்னங்களும் வழங்கப்பட்டன. அல் அஸ்லாஃப் முன்னோர்கள் நினைவுமன்ற செயலாளரும் முன்னாள் தகவல் பணிப்பாளருமான ஹில்மி முகமது நன்றி உரை நிகழ்த்தினார். முன்னாள் அமைச்சர் ஏ எச் எம் ஃபவுசி உள்ளிட்ட கல்விமான்கள், பதியுத்தீன் மஹ்மூதின் உறவினர்கள், ஆதரவாளர்கள், ஊடகவியலாளர்கள் என பெரும் எண்ணிக்கையிலானோர் கலந்து கொண்டார்கள்.